வேலையைத்தான் திராவிட இயக்கங்கள் செய்து கொண்டு வந்தது, காங்கிரஸ் செய்து கொண்டு வந்தது. இங்கே தோன்றிய கட்சிகள் எல்லாம் பலவாறு உடைக்கப்பட்டது. எடுத்துக்காட்டு விஜயகாந்த் கட்சி, மூப்பனார் கட்சி, எங்கே இஸ்லாமிய இயக்கங்கள் பல துண்டுகளாக உடைத்தார்கள் திராவிட இயக்கங்கள். ஆனால் 1989 துவங்கப்பட்டு இன்று வரை வீடு நடை போட்டுக் கொண்டிருக்கும் ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அன்புக்குரியவர்களே, என் பாட்டாளி சொந்தங்களே, எங்களை மருத்துவர் ஐயா அவர்களும் நமது மாஸ் ஹீரோ அன்புமணி ராமதாஸ் அவர்களும் என்னையும் கும்மிடிப்பூண்டி செல்வராஜ் அவர்களை இங்கே அனுப்பியுள்ளார்கள் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் மட்டுமல்ல, தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய வன்னியர்கள், கூத்துப்பட்டறையிலே நடிகன் பின்னாடியே சுற்றி கொண்டிருக்கும் வன்னியர் அத்தனை பேர்த்தையும் மாநாட்டிற்கு அழைத்து வாருங்கள், அதற்காக செல்லுங்கள் என்று எங்களுக்கு கட்டளை இடப்பட்டுள்ளார்கள். அதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து இந்த மாற்று கட்சியில் இருக்கும் வன்னியர் சொந்தங்களே, உங்களுடைய சொந்த ஜாதி, உங்களுடைய சாதியை சேர்ந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நலமாக இருக்கக்கூடிய பாடுபடக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை பின்தொடர்ந்து நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் இருங்க, அந்த மாநாட்டிற்கு அவசியம் வாருங்க. ஏன்னா உங்களுடைய பேரன், பேத்தி, மகன், மகள் உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று ஒரே நோக்கிற்காக, ஒரு சமூக நீதிக்காக நடத்தப்படும் மாநாடு தான் அந்த மகாபலிபுரம் மாநாடு. அன்புக்குரியவர்களே, ஏன் மகாபலிபுரத்தில் நாமெல்லாம் கூட வேண்டும்? சித்திரை பௌர்ணமி நிலவு வருஷ வருஷம் சித்திரை அன்னைக்கு மகாபலிபுரத்தில் கூடுறாங்க. இதற்கு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. வன்னியர் சொந்தங்களே, இந்த இந்தியாவை, இந்த தமிழ்நாட்டை, என் ஆசிய அளவிலேயே இந்த நாட்டை ஆண்ட மன்னர்கள் யார் தெரியுமா? பெருமைக்குரிய வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், அதியமான் சோழன், பல்லவ மன்னர்கள், இவர்களெல்லாம் தான் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்தார்கள். அவர்கள் ஆட்சி காலத்தெல்லாம் நீங்கள் எல்லாம் இப்பொழுது தனித்தனியாக குலதெய்வ கோயில் என்று இருக்கும் அந்த கோயிலுக்கு செல்கிறீர்கள். அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வன்னியர்களும் அந்த வருடா வருடம் சித்ரா பௌர்ணமி அன்று மகாபலிபுரத்திலே ஒன்று கூடுவார்கள். இது 1000 ஆண்டுகளுக்கு முன் இருந்து நடந்து வருகிறது. ஆனால் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு பிறகு படிப்படியாக குறைந்து ஒன்று கூடுவதை நிறுத்திவிட்டார்கள். 1980 வன்னியர் சங்கத்தை நம் சமூக நீதி போராளி துவக்கி வைத்தார். அன்று ஒரு கட்டளை இடுகிறார், மீண்டும் அதே சித்ரா பௌர்ணமிக்கு வருடா வருடம் கூடுவோம் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கடைசியாக 2013 நடைபெற்றது. யார் தலைமையில் தெரியுமா? வன்னியர் இனத்தினுடைய போராளி, வன்னியர் இனத்தினுடைய சகாப்தம், வன்னியர் இனத்தினுடைய வரலாறு மாவீரன் குரு அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்றது அந்த சித்ரா பௌர்ணமி நிலவன்று. அதற்காக மாவீரன் கடைசியாக இந்த மாவட்டங்களெல்லாம் வந்து உங்களை பார்த்து அழைப்பு விடுத்து உங்களெல்லாம் அழைத்து வர சொல்லி சென்றார்கள். அவர்கள் மண்ணை விட்டு மறந்தாலும் நம் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாவீரன் குரு அவர்கள் விட்டு சென்ற பணியை இந்த முறை நமது மாஸ் ஹீரோ டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வருங்கால தமிழகம் அவர்கள் தலைமை ஏற்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநாட்டை தமிழ்நாட்டு அளவிலே உற்று நோக்குகிறார்கள். இந்த மாநாடு என்பது ஒன்று கூட மட்டுமல்ல, இதில் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பெரும்பான்மையாக ஜாதிகளாக இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் அதிகம் கொண்டவர் பெருமைக்குரிய வன்னியர் சமுதாயம். அதற்கு இணையாக இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் பெருமைக்குரிய தாழ்த்தப்பட்ட சமுதாயம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் கூட 3 பிரிவு இருக்குது. பெருமைக்குரிய பள்ளர், பறையர், அருந்ததியர் சமுதாயம் இருக்கிறது. ஆனா வன்னியர் சமுதாயம் ஒரே சமுதாயம், மிகப்பெரிய சமுதாயம். இந்த நாட்டை ஆண்டவர்கள் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு அப்புறம் இந்த வன்னியர் இளைஞர்களை அப்பவே இந்த குடிக்கு அடிமையாக்கி அவர்கள் மூளையை மக்கி மழுங்க செய்து அவர்களுடைய வீரங்களை எல்லாம் குறைத்து மழுங்கடித்து விட்டார்கள் ஆங்கிலேயரும் ஆங்கிலேயருக்கு பின்னால் வந்த திராவிட இயக்கங்களும். ஏனென்றால் இந்த வன்னியர் சமுதாயத்தை பார்த்து பயம், அவர்களுக்கு பயம். இந்த நாட்டை ஆண்டவர்கள் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தால் இந்த நாட்டை அவர்கள் பர்மனண்டாகவே ஆளுவார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த வன்னியர் சமுதாயத்தை ஆள்வதற்கு விட மறுக்கிறார்கள் திராவிட இயக்கங்கள். ஆனால் மருத்துவர் ஐயா என்ற ஒரு மாமனிதர், மனித புனிதர் மருத்துவர் ஐயா ஒரு டாக்டராக தொழிலை செய்து கொண்டிருக்கும் பொழுது முதலில் தன் குடும்பத்தை பார்த்துவிட்டு தன் சமுதாயத்தை பார்க்கிறார். அவர் மதியம் வரைக்கும் அந்த டாக்டர் தொழிலை செய்துவிட்டு அவர் பஸ் ஏறி ஒவ்வொரு கிராமங்களுக்காக வந்து சைக்கிளில் சென்று லாந்தர் விளக்கை பிடித்து இந்த மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாம் மீண்டும் தலை நிமிர்ந்து தமிழகத்தில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு தேவை இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு தாரக மந்திரத்தை வைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய வன்னியர் இளைஞர்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு என்ன அப்படின்னா தெரிய மாட்டேங்குது. இடஒதுக்கீடுனா ஏதோ பட்டா வீடு கட்டுறதுக்கு தராங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அது வல்ல தம்பி, நீங்களாம் தெரிந்து கொள்ளுங்கள். இடஒதுக்கீடு என்பது கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரிசர்வேஷன், ஒதுக்கப்பட்ட ஒரு பகுதியாகும். இன்னைக்கு வன்னியர் சமுதாயம் தான் அதிகமா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2 கோடிக்கு மேல இருக்கிறாங்க. உங்களுடைய ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா நாம வன்னியர் சமுதாயம் எத்தனை பேர் இருப்பீங்க? 15% மேல இருப்பீங்க. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி 20% இடஒதுக்கீட்டை பெற்றதுல பாத்தீங்கன்னா ஒரு 5% தான் போயிட்டு இருக்கீங்க. அதுவே சிறிய மாற்றம் தான்.
அதுவே 100 பேர் வேலைக்கு எடுக்கிறாங்க போலீஸ்ல அப்படின்னா 20 பேர் எடுக்கணும் வன்னியர் சமுதாயத்துல. நீங்க எத்தனை பேர் எடுத்துருக்காங்க தெரியுமா கவர்மெண்ட்ல? 5 பேர். உங்களை திட்டமிட்டு ஏமாத்துகிறார்கள். இந்த வன்னியர் சமுதாயத்தை வஞ்சிக்கிறது திராவிட இயக்கங்கள். அதை தெரியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியர்களை தவிர திமுகவிலும் அண்ணா திமுகவிலும் இருக்கக்கூடிய வன்னியர்கள் குடைபிடிக்கிறார்கள் அந்த கட்சிக்கு. இன்னைக்கு வந்து திமுக அண்ணா திமுக இருக்கிற வன்னியர்களை பார்த்து சொல்றேன், உங்க வீட்டுல போய் உங்கள் பேரனோ பேத்தியோ மகனோ மகளோ படிக்கின்ற அந்த ஸ்கூல் டிசி எடுத்து பாருங்க, எம்பிசி என்ற 3 எழுத்து இருக்கும் அழகாக, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். அதுதான் அந்த 20% ரிசர்வேஷன் கோட்டா. அந்த எம்பிசியின் கோட்டால தானே உங்கள் மகன் மகள் எல்லாமே கவர்மெண்ட் ஜாப்ல நீங்க இருக்காங்க, ஐடி ஃபீல்ட்ல இருக்கிறாங்க, நல்லா படிச்சு. அப்படின்னா நீங்கள் இருக்க வேண்டிய கட்சி எது? உயிரை கொடுத்து போராடிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா உருவாக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் நீங்கள் இருக்கணும். நம்ம மக்கள் யாருமே இருக்கிறது இல்லையே. இந்த சமுதாயத்தை தமிழகம் கடந்து இந்தியா கடந்து உலக அளவிலே பறைசாற்றும் வகையிலே ஐநா சபையிலே ஒரு மனிதர், ஒரு தமிழர், ஒரு வன்னியர் இனத்தை சார்ந்த ஒரு மாபெரும் ஒரு தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசுகிறார் என்று சொன்னால் அது உங்கள் சமுதாயத்திற்கு கிடைத்த பெருமை, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிடைத்த பெருமை அது. அப்படி இருக்கும்போது மருத்துவர் ஐயா அவர்கள் இறங்கி போராடி பல்வேறு போராட்டங்கள் நடத்தி 21 வன்னியர் உயிர்கள் பலி கொடுக்கிறார்கள். இறுதியாக 7 நாள் சாலை மறியல் என்ற ஒரு மறியல் செய்கிறார்கள். இங்க இருக்கிற முன்னோர்கள் தெரியும், எல்லாம் கலந்துருப்பீங்க, எவ்வளவோ தியாகம் பண்ணியிருப்பீங்க. அந்த 7 நாள் சாலை மறியல் போலீஸ் சொல்லுது, எவனாவது கலந்துக்கிட்டீங்கன்னா துப்பாக்கி சூடு நடக்க மாட்டாங்கிறாங்க. துப்பாக்கி சூட்டு என்னடா, நீங்க எதை வேணாலும் நடத்துங்கடா, பீரங்கி வச்சு தாக்குங்கடா, நாங்க நிப்பட்டா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ரோட்ல தன்னந்தனியா நிக்கிறாங்க எல்லாரும் கூட்டமா. அப்ப போலீஸ் துப்பாக்கி தூக்கிட்டு நிக்கிறான், டே சுற்றம் ஓடி போங்கடான்னு. இந்த வன்னியர் ஜாதிக்கே தெரியாதடா, நாங்கள் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம்டா என்று சொல்லி நெஞ்சை நிமித்து சட்டை பட்டனை அவிழ்த்து விட்டு சுடுடா பார்க்கலாம் அப்படிங்கிறார். ஒரு தம்பி துப்பாக்கி சூட்டுல இறந்து போறார். ஏன் இறந்தார்? நான் மாண்டாலும் என் இனம் வாழட்டும் என்று சொல்லிதானே இந்த வன்னியர் சமுதாயத்திற்காக 21 உயிர்கள் பலி கொடுத்தார்கள். பெருமைக்குரிய இந்த வன்னியர் சமுதாயம் ஏன் மறந்து போனது என்பது வேதனையாக இருக்கிறது. அன்புக்குரிய பாட்டாளி சொந்தங்களை, நான் உங்களை சொல்லவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் இல்லாத வன்னியர்களை சொல்லுகிறேன். சரி, அப்படிதான் இருக்கட்டும். வன்னியர் என்பது இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆழம் உள்ளது வேர்கள். நான் எல்லா கூட்டத்திலும் சொல்லுவேன், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆலமரத்துக்கு வேர்கள் யாரு? வன்னியர் சமுதாயம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை பிரிந்து கிளைகளாக இருப்பது எது தெரியுமா? அனைத்து சமுதாய மக்களும் தான். அனைத்து சமுதாய மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன் நானே ஒரு எடுத்துக்காட்டு, நான் ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லீம், ஈரோடு மாவட்டத்திலிருந்து உங்கள் முன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பெற்ற நன்றி கடனுக்காகத்தான் உங்கள் முன்னாடி இருக்கிறேன்.
ஏன்னு சொன்னா, சுதந்திரத்துக்கு முன்னால் 14% இடஒதுக்கீடு முஸ்லீம்களுக்கு இருந்தது. அது சுதந்திரத்துக்கு பின்பு 7ஆக குறைக்கப்பட்டது. கர்ம வீரர் காமராஜர் என்று புகழப்படும் அந்த மாமனிதர் கர்ம வீரர் காமராஜர் வந்து அந்த 7% எடுத்துறார். பாத்துக்கங்க. அப்ப எல்லாம் காங்கிரஸ் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் கொடி கீழே போட்டு எங்க பாய்மார்கள் என்ன பண்றாங்க, திமுக கொடியை தூக்கி பிடிக்கிறாங்க. அறிஞர் அண்ணா ஒரு உத்தரவாதம் தர்றாரு, நான் ஆட்சிக்கு வந்தா இழந்த இடஒதுக்கீட்டை தரேன்னு சொல்லி 1967 ஆட்சிக்கு வந்தார் அண்ணா அவர்கள். ஆனா கொடுத்தாரா? கொடுக்கலையே. எப்ப கொடுத்தாங்க? 2007ல என் தமிழின போராளி போராடி போராடி அழுத்தம் கொடுத்து கலைஞர்கள் பெற்றுக் கொடுத்தவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த ஒரு நன்றி கடனுக்காகத்தான் இந்த என் சமுதாய சொந்தங்கள், என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய என் வன்னியர் இனத்தின் முன் நான் நின்று உங்களுக்காக, உங்கள் உரிமைக்காக நான் போராடுகிறேன். உங்களுக்காக நான் களத்தில் எங்க வேணாலும் நிற்பேன், நடுரோட்டில் நிற்பேன், எங்க வேணாலும் நிற்பேன். ஏன்னு கேட்டா எங்களுக்காக குரல் கொடுத்தவர் நீங்க, உங்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு நன்றி கடன். நான் எம்பி எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படலைங்க. நான் வாழும் காலம் எல்லாமே மருத்துவர் ஐயாவுக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் சேவை செய்துவிட்டு போக வேண்டும் என்றுதான் நான் இந்த ரம்ஜான் காலத்தில் கூட உங்களை வந்து சந்திக்கிறேன் நான் அப்படின்னா இதுதான். என் குடும்பத்தை விட்டுட்டு வந்து நான் சந்திக்கிறேன் அப்படின்னா இதுதான் உணர்வு. உங்களுக்காக உரிமையை பெற்றுக் கொடுக்க நானே களத்தில் இறங்கும் போது இங்க இருக்கிற வன்னியர் சொந்தங்கள்லாம் எப்படி களத்துல கில்லி மாதிரி நிக்கணும், அப்ப அந்த மாநாட்டுக்கு எப்படி நீங்க வரணும், எத்தனை வண்டி வாகனத்துல வரணும்? ஏன்னா இந்த மாநாடு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு. நான் முன்னமே சொன்னேன், உங்களுக்கு கொடுத்த 20% அந்த உள்ஒதுக்கீடு எல்லாம் பத்தாது. 10.5% அந்த மகான் புண்ணியவான் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தாரு. ஆனால் அதை தடுத்து நிறுத்தியது யார்? மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப என்னன்னா, இங்க வரக்கூடிய லட்சக்கணக்கான அந்த வன்னியர் சொந்தங்களை பார்த்துவிட்டு மு க ஸ்டாலின் மிரண்டு அந்த 10.5% இடஒதுக்கீட்டை ஒன்று கொடுக்கணும் அல்லது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இந்த ரெண்டு தாங்க நடக்கணுங்க. அதற்காகத்தாங்க நீங்களெல்லாம் அங்க வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கெல்லாம் மேடை போட்டு எங்கள் இங்கே இருக்கும் மூத்த நிர்வாகிகளாம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே நீங்கள் குடும்பம் குடும்பமாக வாருங்கள், நம்ம உரிமையை மீட்டெடுக்க வாருங்கள். நாம் ஒன்று கூடி அந்த மகாபலிபுரத்தில் ஜாதி பெருமையை பேசுவதற்காக நிச்சயமாக கூடும் கூட்டம் அல்ல, நாம் இழந்த ஜாதி உரிமையை பெறுவதற்கான கூட்டம் தான் அந்த கூட்டம், சமூக நீதிக்கான கூட்டம். ஒரு விஷயம் ஐயாவே சொல்லிட்டார், வன்னியர் சங்கம் நடத்தும் இந்த கூட்டம், இந்த கூட்டத்தில் அனைத்து சமுதாய தலைவர்களும் பங்கு பெறாங்க. ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை அப்படியே முறையாக பிரித்து கொடுத்தால் வன்னியர் சமுதாயத்திற்கு 15% கிடைக்கும் இடஒதுக்கீடு. ஏன் நான் சார்ந்த இஸ்லாமியர்களுக்கு 3.5% இல்ல, 7% இடஒதுக்கீடு கிடைக்கும். கோணார்களுக்கு கிடைக்கும் 5%, நம்ம முதலியார் சமுதாயத்திற்கு கிடைக்கும். அப்ப எல்லா சமுதாயமும் அந்த மக்கள் தொகையை அடிப்படையில் பிரித்து கொடுக்கும் பொழுது அந்தந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வேலைக்கு போவாங்க. ஒரு இன்ஜினியர் சீட்டு கிடைக்கும், ஒரு மருத்துவ சீட்டு கிடைக்கும். அதை முடித்து விட்டு நல்ல கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க. போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். உங்களுடைய பசங்கள் மாதம் மாதம் ஒரு 80,000 1 லட்சம் சம்பளம் வாங்குறாங்கன்னா அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? அந்த அடிப்படையில் அவருக்கான சமூக நீதி கேட்டு போராடும் ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தும் அந்த மாநாட்டிலே நமது சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அன்போடு அழைக்கிறார் உங்களை எல்லாம். மாசிரோ அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்போடு அழைக்கிறார் உங்களை எல்லாம். நீங்களெல்லாம் வாருங்கள், வன்னியர் சமுதாயம் இழந்த உரிமையை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படி ஒரே நிமிஷம். இந்த மாநாடு அறிவிச்ச உடனே நம்முடைய கிழக்கு மாவட்ட சார்பாக உடனே ஒரு பேனரை மாநாட்டுக்காக வச்சவர் நம்முடைய டைலர் நாகராஜும் சத்யநாராயணன்.